ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன பதிவுகளில் எல்லாம் திருமணத்துக்கு சாதகமான நேரங்கள் என்ன, திருமணத்துக்கு பாதகமான நேரங்கள் என்ன, திருமணம் நடக்கிற வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? இனி திருமணங்கள் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஜாதகர்கள் அவங்க மனசுக்கு பிடிச்சவங்கள தேர்ந்தெடுத்து காதல் திருமணம் பண்ணிக்குவாங்களா, அல்லது பெற்றோர் பார்த்து வைக்கிற திருமணங்கள், அதாவது அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்குவாங்களா அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல காதல் திருமணம் பண்ணிக்கிறவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு ஜாதகர்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப ஒரு ஜாலியான மனப்பான்மை இருக்கிற ஜாதகர்களாக இருப்பாங்க. இன்னும் சில பேர்த்த பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு குறிக்கோளோடையே வாழ்ந்துட்டுருக்கிறவங்களா இருப்பாங்க. அதாவது நம்ம இந்த வயசுக்குள்ளே இந்த விஷயங்களையெல்லாம் சாதிச்சிடணும், ஒரு 30 வயசுக்குள்ளே நமக்கான ஒரு எல்லா ஃபெசிலிட்டிஸையும் ரெடி பண்ணிக்கணும் அப்படியெல்லாம் நினச்சி சில பேர் வாழ்வாங்க. சில பேர் தனக்கு எவ்வளோ வயசு, தான் என்ன பண்ணிகிட்ருக்கோம், இன்னும் இந்த வயசுக்குள்ளே என்ன பண்ணணும் அப்படின்னலாம் எந்த ஒரு முடிவுகளும் இல்லாமல் காலம் எப்படி அவங்கள வழி நடத்தி கூட்டிகிட்டு போகுதோ அது மாதிரி எல்லாம் போய்கிட்டு இருப்பாங்க. இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணுங்கிற எந்த வித ஒரு எண்ணமும் அவங்களுக்கு இருக்காது. அந்த மாதிரி ஆளுக தான் காதல் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் போய் சேருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு ஜாதக நிலை, அதாவது சந்தோஷமாக ஜாலியாக ரிலாக்ஸாக இருக்கிற சில அந்த ஜாதகர்களுக்கு தான் இந்த காதல் அப்படிங்கிற விஷயமும் ஒர்க் அவுட் ஆகும். அப்படிப்பட்ட ஜாதகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போது நீங்கள் காதல் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்த தொடர்புகள். இந்த வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு அகம் சார்ந்த தொடர்புகள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். புதுசாக வர்றவங்க வந்து அவங்களுக்கு என்ன அப்படின்னு தெரியணும் இல்லையா? அதனால் நான் போட்டுறேன். அதாவது லக்ன பாவம், லக்னம் என்ன தொடர்பில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 3 5 7 9 11 இந்த லக்னபாவ தொடர்பு இருக்கிற ஜாதகர்களுக்கு தான் முதல் விஷயங்க இது. அந்த ஜாதகர்கள் தான் காதல் வயப்படுவாங்க. அதுலவும் ரொம்ப முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 5 11 பாவங்கள் நல்லா இருந்துச்சு அப்படின்னா தான் அவங்களுக்கு காதல் அப்படிங்கிற விஷயமே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே இந்த அஞ்சாம் பாவமும் 11ஆம் பாவமும் சமசப்தம பாவங்கள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இது ரெண்டுமே ஒன்றை ஒன்று ஒரே ஒரு ஜாதகத்தில் 5, 11 அப்படி சேர்ந்து வந்திருந்தது அப்படின்னா அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க வந்து காதலிக்கலைன்னா கூட, காதலுக்கு இது முக்கியமான விஷயம், இவங்க காதலிக்கலை அப்படின்னா கூட எல்லாத்து மேலேயும் ரொம்ப அன்பு செலுத்துகிறவங்களா இருப்பாங்க. அப்புறம் இந்த பெட் அனிமல்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வளர்த்துறவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த அன்பு தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். யாராவது இவங்களை வந்து தாங்கிட்டே இருக்கணும். வீட்டில் அம்மா அப்பா கூட பிறந்தவங்க எல்லாரும் சாப்பிட்டியாப்பா, தூங்கினியாப்பா, போயிட்டு வந்திருப்பா, ஒரு சின்ன வேலைப்பா முடிச்சிரு அப்படின்னு இவங்களை சாஃப்டாக ஒரு நாய்க்குட்டியை தடவிட்டே இருந்தால் அதுக்கு எவ்வளோ சுகமாக இருக்குமோ அந்த மாதிரி இவங்களை வந்து வருடிக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒருவேளை இவங்க தனியாக எங்கேயாவது ஒரு வேலைக்காக ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க, படிக்கிறதுக்காக வெளியூர் போயிருக்காங்க, அங்கே தனியாக ஸ்டே பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இவங்க அங்கே ஒரு நாய்க்குட்டியோ ஒரு பூனைக்குட்டியோ எடுத்து வளர்த்துவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வளர்த்துனா தான் இவங்களுக்கு வந்து இவங்க அந்த நாய்க்குட்டி மேலே அன்பு செலுத்துவாங்க, அதுவும் திரும்பி இவங்க மேலே அன்பு செலுத்திகிட்டே இருக்கும். அவங்க வர்ற வரைக்கும் ரூமில் அது காத்துட்டு இருந்து இவங்க வந்ததும் அப்படியே மேலே விழுந்து தொத்தி ரகலை பண்ணும். இது அவங்களுக்கு வந்து இது தேவைப்படும். இந்த 5, 11ஆம் பாவங்கள் லக்னத்தில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அன்பு எப்போவுமே தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால தான் இவங்க ஒரு பொண்ணு யார் இவங்க கூட இருந்தாலும் அவங்க கூட ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. இப்போ ரூம்மேட்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அந்த ரூம்மேட்ஸ் கூட அவங்க வரலைன்னா ஒரு இவங்க முன்னாடியே போயிட்டாங்க, ரூமில் யாருமே இல்லை, அவங்க தனியாக இருக்காங்கன்னா உடனே ஃபோன் பண்ணி அவங்க எங்கே இருக்காங்களோ பார்த்து வர சொல்லி ஏன்டா வரல, எப்போ வருவ அப்படின்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. வந்துட்டான் சீக்கிரம் வந்துடுவாங்க அப்படின்னா ஒரு சந்தோஷம் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி. அப்புறம் இவங்க ரூமில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எப்போவுமே கூடி கும்மாளம் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் இவங்க இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்களுக்கு அதுதான் பிடிக்கும். அதாவது 5, 11ஆம் பாவ தொடர்பில் லக்னம் இருக்கிற ஜாதகர்கள். ஓகேங்களா? இப்போது இந்த ஜாதகர்கள் தான் இந்த அன்பு அப்படிங்கிற சும்மா ஒரு பொண்ணு இப்படி எடுத்து தலையெடுத்து பார்த்துருச்சுனாலே இல்லை அவங்களுக்கு ஒரே சந்தோஷம் ஆகிடும், தன்னை ஒரு பொண்ணு பார்க்குது அப்படின்னு. அதே மாதிரி தான் பொண்ணுங்களுக்கும் ஒரு பையன் வந்து தன்னை உத்து பார்த்தான் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும் உள்ள. பசங்க வெளியே காட்டிடுவாங்க, பொண்ணுங்க வெளியே காட்டாமல் ஆனால் உள்ளுக்குள்ளே சந்தோஷப்பட்டுக்குவாங்க. அதே மாதிரி டெய்லியும் அந்த நான் தான் போய் அந்த பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறப்பவோ அந்த பையன் அங்கே இருக்கானா அப்படின்னு ஒரு தடவை சுற்றியும் பார்த்துக்குவாங்க. அவன் இருக்கணும், அவன் தன்னை பார்க்கணும். அது காதல் கூட இல்லை, தன்னையும் ஒருத்தர் வந்து ரெகக்னைஸ் பண்ணுறாங்க, ஒரு அங்கீகாரம் தனக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது அந்த மனசு ஏங்கும். அந்த பையன் வரலைன்னா அன்றைக்கி அவங்களுக்கு பயங்கர அப்செட் ஆயிரும். டெய்லி தன்னை வந்து ஒரு பையன் பார்க்குறான், அன்னைக்கு ஒரு பையன் வரல அப்படின்னா அவங்க பயங்கர அப்செட் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துலேருந்து ஒரு அது காதல் கூட இல்லை, ஒரு அன்பு, ஒரு பிரியம், ஒரு அன்பு வந்து கிடைக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்புறம் ஒரு எக்ஸாம் எழுதுகிற எக்ஸாம் வந்து நீ நல்லா பண்ணையான்னு அந்த டீச்சரோ இல்லை இவங்க டியூஷன் டீச்சரோ கேட்கணும். இப்போ எக்ஸாம் எழுதிட்டு வர்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள உடனே கேட்கணும். ஒரு டியூஷன் அப்பாவோ அம்மாவோ ஃபோன் பண்ணி எக்ஸாம் நல்லா பண்ணியான்னு கேட்கணும். இல்லை வீட்டுக்கு வந்ததும் எக்ஸாம் எப்படி பண்ண அப்படின்னு அவங்க கேட்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க செய்கிற எல்லா வேலைகளையும் எல்லாரும் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. கவனிக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அவங்க செய்கிற வேலைகளை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அவங்க ட்ரெஸ் பண்ணாங்க அப்படின்னா நல்லா இருக்குது அப்படின்னு யாராவது சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அப்படி இப்படி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இப்படி இப்படி காட்டுவாங்க. வேணும்னே 2-3 தடவை நடந்து காட்டுவாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி பசங்களுக்கும் அப்படி தான். ஒரு பைக்கில் போகிறாங்கன்னா, ஏ உன் பைக் சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு அவங்க சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. உன் கட்டிங் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்துங்க 5 11ஆம் பாவ ஆட்களுடைய அவங்களுடைய அவங்க அன்பை கொடுக்கறதும் அன்பை திரும்பி அவங்களும் நிறைய அன்பு எல்லாத்து மேலேயும் செலுத்துவாங்க. அதே மாதிரி அவங்க கொடுத்த அளவுக்கு 2 மடங்கு அன்பு அவங்களுக்கு திருப்பி கிடைக்கணும்னு அவங்க ஆசைப்படுவாங்க. இது வந்து 5 11ஆம் பாவக்காரர்களுடைய இயல்பு. ஓகேங்களா? இந்த இயல்பு இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு வந்து இவங்க வந்து ஒரு பொண்ணை பார்த்ததும் அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க மேலே ஒரு விருப்பம் வந்துடும். அதே மாதிரி ஒரு பையன் வந்து கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கான் அப்படின்னா 1-2 தடவை திரும்பி அந்த பொண்ணும் பார்க்கும். அந்த மாதிரி அந்த 5 11ஆம் பாவம் நல்லா ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா எதிராளர்கள் மேலே, அதே போல் அந்த ஒரு ஏஜ் வந்ததும் அந்த நேரத்தில் என்ன மாதிரியான அன்பு அவங்களுக்கு தேவைப்படுமோ அது அவங்க கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி தான் இந்த 5 11ஆம் பாவங்கள் எந்த ஜாதகத்தில் லக்னத்திலேயே இருக்கோ அவங்களும் காதல் வயப்படுவாங்க. அதே போல் இந்த 5ஆம் பாவம், அதாவது இந்த 5ஆம் பாவம் ஏதோ ஒரு வகையில் இந்த 11ஆம் பாவத்தோட தொடர்பில் இருக்கணும். அதாவது இந்த அதிபதியும் இந்த அதிபதியும் அவங்கவுங்க பரிவர்த்தனை ஆயிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது பரிவர்த்தனை அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இவரோட நட்சத்திரத்தில் இந்த அதிபதியோ அல்லது இந்த அதிபதியோட நட்சத்திரத்தில் இந்த அதிபதியோ இருக்கிறத நம்ம பரிவர்த்தனைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு இருக்கணும். அந்த மாதிரி ஏதோ ஒரு இந்த அதிபதி இவருடைய நட்சத்திரங்களில் இருக்கணும், இந்த அதிபதி இவருடைய நட்சத்திரங்களில் இருக்கணும். அந்த மாதிரி 5 11ஆம் பாவங்கள் ஏதோ ஒரு தொடர்பில் அந்த ஜாதகத்தில் இருந்துருச்சு அப்படின்னா, அதாவது 5ஆம் பாவம் ஐந்தாம் பாவம் தொடர்பு 11ஆம் பாவத்துக்கூட, அது போக 11 கூட இருந்தாலும் இவங்களுக்கு வந்து ஈஸியாக காதல் வயப்பட்டுருவாங்க. அதே போல் 1ஆம் பாவம் 3ஆம் பாவம், அது போக 5ஆம் பாவாதிபதி 5ஆம் பாவாதிபதி தொடர்புலேயே இருந்தாலும் இவங்களுக்கு இது ஈஸியாக நடக்கும். அதே போல் 7ஆம் பாவாதிபதி, அதுக்கப்புறம் 9ஆம் பாவாதிபதி, இந்த 5ஆம் பாவம் இந்த பாவங்களோடலாம் ஏதோ ஒரு வகையில் தொடர்பில் இருந்தது அப்படின்னா இவங்க சீக்கிரமாக காதல் பயப்பட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்தது அதே போல் தான் 11ஆம் பாவமும். 11ஆம் பாவம் 5, முதல்ல 5, முதல்ல 5ஆம் பாவம் வந்து முதல்ல 11ஆம் பாவத்தோட தொடர்பில் இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு காதல் உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அது போக இந்த பாவங்களோட இருந்தாலும் அந்த எண்ணங்கள் இருக்கும். அதே போல் 11ஆம் பாவம் 5ஆம் பாவத்தை முதல்ல 5ஆம் பாவ தொடர்பு, அதுக்கப்புறம் திரும்பியும் 1 3 7 9 11 இந்த தொடர்புகளில் இருந்தாலும் இவங்களுக்கு காதல் அப்படிங்கிற விஷயம் மிக சிறப்பாக அவங்க எண்ணங்கள் எல்லாம் அதன் மேலேயே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.